வாங்க சுசி தங்கம், ஹாய் சாமி, நல்லா இருக்கீங்களா சுசிமா? முருகன் அண்ணா, உங்களின் அன்பினாலும் நலன் விசாரிப்பினாலும் நான் நலம், நான் நலமே. அதோடு உங்கள் நலமும் உங்கள் குடும்பத்தினர் நலமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாது முறைனா, உலக மக்களால் 10இல் 7 பேர் செல்போன் பயன்படுத்துகிறார்கள். இது செய்தி. மீதம் உள்ள 3 பேர் சார்ஜ் போட்டு இருப்பார்கள்.
எங்களுக்கு இல்லைம்மா. உங்களுக்கு
ம். Okay okay. இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் பாப்பா, நான் ஆஃப் பண்ணிடுறேன்.
வேற முடிச்சிருக்கீங்களா?
ஆமாம், முடிக்க போகிறேன், படிக்க முடியல என்னால். ராஜேஷ் சங்கர் நெக்ஸ்ட் இருக்காங்க. கேக்கை பற்றி பேசுகிற சகோதரிகள் என்ன என்ன ஹாப்பி நியூஸ் சொல்லுங்க. என்ன என்ன ஹாப்பி நியூஸ் சொல்லுங்க. ஓகே சிஸ்டர் பாய். உங்கள் சிரிப்போடு நான் விடைபெறுகிறேன். மிக்க நன்றி பிரகாஷ்மா. ஊட்டி கண்ணன் சகோ கேசுவா சொல்லியிருக்காங்க. தங்கச்சி நான் சப்பாத்தி சாப்பிட்டேன் தங்கச்சி. சூப்பர் சூப்பர் சுந்தரமண்ணா. ஆத்தா எது யாதும் ஊரே அண்ணாவா? ஏன் இப்படி யாதும் ஊரே அண்ணா? தங்கை இன்ற பிறந்த நாள் என்ன சாப்பாடு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, எப்பவும் போலதான் அண்ணா, ஸ்பெஷல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா. வாங்க கார்த்தி அண்ணா வணக்கம். ஹாய் ஹர்னிமா வணக்கம். சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன் கார்த்தி அண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க அண்ணா? ஐ ஆம் ஜோதி ஃப்ரம் திருவாரூர் அக்கா. ஜோதி சூப்பர் சேனல் வச்சிருக்கீங்களா ஜோதிமா? நான் நேற்று நீங்க ஹாய் ஹாய் என்று சிரித்தீர்களே, இன்னைக்கு நினைத்து நான் சிரித்தேன், சந்தோஷம். அப்படி சிரிச்சேனா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன வார்த்தை தான், ஒரு சின்ன சின்ன வார்த்தை தான். அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எனக்கு மனசுக்கு. இப்ப ரவி தோழர் சொல்லியிருக்காரு பாருங்க, நேற்றைக்கு நீங்க ஹா ஹா என்று சிரித்தீர்கள், இன்னைக்கு நினைத்து நான் சிரித்தேன் அப்படி சந்தோஷம்னு சொன்னீங்களா? அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அது கடவுள் வந்து எனக்கு கொடுத்த இது கிஃப்ட். அது நிஜமாலுமே ரொம்ப சந்தோஷம் ரவி தோழரே. கார்த்திக் சகோ வணக்கம். கேரிஸ்மா சொல்லியிருக்காங்க. எங்க செல்லம்மாவை காணோம்? செல்லம்மாவை காணோம், பாலாண்ணனை காணோம், உதயா தங்கம்மனை காணோம், காந்தி தங்கம்மா காணோம், முருகன் வந்துட்டாரு.
அம்மா, அவங்க பண்றப்ப நல்லா தூக்கம் வந்துச்சு. இங்க படிச்சு
சரி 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 சரி. யாது முறை யாரும் கேளீர் அப்படின்னு கார்த்திகா சொல்லியிருக்காங்க. ஹாய் பாலாண்ணா, உனக்கு 100 வயசு. வா வணக்கம். இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். முத்தழகே என் முத்தாளம்மா இனிய அகவை திருநாள் வாழ்த்துக்கள். மிக்க நன்றி என் செல்லம் அண்ணா பாலாண்ணா. மிக்க மிக்க நன்றி டி தங்கம் பாலாண்ணா, ரொம்ப சந்தோஷம். லைக் 41 போட்டுவிட்டேன். மிக்க சந்தோஷம் நேத்ராமா. வாங்க நேத்ரன் வணக்கம். சங்கர் சகோ வணக்கம். கே ராஜான்னு சொல்லியிருக்காங்க. கேஆர் சகோ வணக்கம். ஓகே.
நாடக மீடியா சகோ, இன்னசென்ட் பாய். ஓகே பாலா நான் உங்களுக்கு சகோ. அக்கா உங்களுக்கு ஒரு ஒரு பொண்ணா? ஆமா ஆமாடி தங்கம். ஒரே ஒரு பாப்பாடி தங்கம் புள்ள. ஸ்னேகா கார்த்திக். ஓகே கேஆர் சும்மா நீங்க மதுரைக்கு வாங்க தங்கம். அண்ணன் இருக்கேன். எப்பவும் மதுரை என்றால் அண்ணனை மறந்து விடாதே. அண்ணன் அன்புடன். ரொம்ப சந்தோஷம் வீரையண்ணா. மிக்க நன்றி அண்ணா. ஜோதி சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஓகே ஆமாக்கா. சரி தங்கப்பிள்ள. வேலைக்கு போறியாடி தங்கம் ஜோதிமா? வீட்டில் இருக்கியா வேலைக்கு போறியாடி தங்கம்? சபரி அண்ணா வணக்கம். அவங்க வந்து சபரி அண்ணான்னு சொன்னாவே அண்ணன் வந்து கோவம் இதாயிடும், சண்டை போடும். யாது முறை யாரும் கேளீர் அண்ணான்னு கூப்பிடுங்க சரியா? ஆ வாங்க வணக்கம் உமா தங்கம். ஹாய் டி சாமி. ஹாய் ஹாய் செல்லக்கா. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அக்கா. வாழ்க வளமுடன். மிக்க நன்றி டி தங்கம். மிக்க மிக்க நன்றி உமாமா. தம்பிக்கு எப்படிமா இருக்கு? நல்லா இருக்கான் பாலாண்ணா. எதுவும் பண்ண வேண்டியதில்ல, அதுவே வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. சுத்தமாவே வந்துட்டு அந்த கல் எல்லாமே வெளியில வந்துருச்சு. யூரின்லேயே வந்துட்டு. அதனால வந்து நாளைக்கு காலையில டிஸ்சார்ஜ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. 2 கல்லுமே யூரின்லேயே வந்துருச்சு. அதான் ரொம்ப எனக்கு ரொம்பவே அது அது ரொம்ப இதை விட ரொம்ப சந்தோஷம் எனக்கு அதுதான். அந்த மாதிரி மனசுல இப்போ அந்த மாதிரி இதெல்லாம் அந்த இதெல்லாம் பண்ண அவன் தாங்க மாட்டான். வலிச்சுட்டு அப்படி அப்படி இருக்கும். நாராயண புண்ணியத்துல இது இதோட முடிஞ்சுதேன்னு ரொம்ப சந்தோஷம் பாலாண்ணா. ஓகே. நாடகம் இல்லையா அண்ணா அப்படின்னு அது ஒன்று கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் நேத்ரன் அப்படின்னு கேஜே கூப்பிட்டு ஜோதிமா கூப்பிட்டுருக்காங்க. வீரையா சகோ வணக்கம். நேத்ராமா கூப்பிட்டுருக்காங்க. சங்கர் சகோ யாரையும் கேட்காமல் வெட்டுவதுதான் கேக்கு. நாம் 50,000 பேரும் போய் நின்றால் கேக்கு பத்தாம அதை நாம் கேட்கத்தான் முடியும்.